கதைப்போமா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் தேவதை வாழும் வீடு. இதை எழுதியிருக்கிறது உமா பாலகுமார். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்று இரவின் துணையோடு தனிமையை நாடி தோட்டத்தில் அமர்ந்திருந்தாள் பவித்ரா. மனதிற்குள் புதிராய் பல வினாக்கள். ஏன் தங்கள் சொந்த ஊருக்கு செல்வதற்கு அம்மா இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று கேள்வி விஸ்வரூபமாய் எழுந்து விடையின்றி மடிந்தது. எப்படியாவது அவரை சமாதானப்படுத்தி இந்த ப்ராஜெக்டை எடுத்து வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று உறுதியாய் எண்ணிய போது புத்தம் புதிய மருதாணி பூக்களின் மனமும் அங்கிருந்த பூக்களின் வாசமும் சுகமாய் நாசிக்குள் நுழைந்து மனதை இதமாக்கியது. மழைத்துளிகள் அங்கங்கே மேனியில் பட மனம் லேசாகி விட்டன. உள்ளே சென்றபோது வெகு நேரம் உறக்கம் வராமல் மறுத்து எண்ணங்களின் சிலந்தி வலை போல் பின்னலிட்டன. அந்த ப்ராஜெக்டை பற்றி விவரங்களை படித்தபோது உள்ளே மனம் சுகமாக ஒரு புத்துணர்ச்சி பரவியது. என் பூர்வீக வீடு, என் முன்னோர்களின் பாதம் சுவடுகள் பதிந்திருக்கும் பூமி என்ற பெருமை கலந்த ஆளுமை உணர்வுடன் உறங்க ஆரம்பித்தாள். அம்மாவை எப்படியாவது சரிக்கிட்டு விட வேண்டும் என்ற வைராக்கியம். மறுநாள் காலையில் எழுந்து சமையல் அறைக்கு சென்ற பொழுது அம்மா கிச்சனில் சமையல் செய்து கொண்டிருந்தாள். பின்புறமாக அணைத்து கொண்டாள். என்ன காலையிலே ரொம்ப கூச்சல்? நீ என்னதான் கேட்டாலும் அந்த விஷயத்தை மட்டும் முடியாதுங்கிறது தான் என்னோட பதில் என்ற குழலியின் குரலில் புதிதாய் ஒரு தீவிரம். அம்மா ப்ளீஸ் ஒரு நிமிஷம் என் கூட வாங்க. அவர் தோளை பிடித்து அழைத்துச் சென்று சோபாவில் அமர வைத்தாள் பவி. எதிரில் அமர்ந்து, சரி நீங்கள் சொல்கிறதுக்கு நான் சரின்னு சொல்கிறேன்னே வச்சுக்கலாம். ஆனால் நான் அங்கே போகக்கூடாதுங்கிறதுக்கு நியாயமான காரணம் ஒன்றாவது இருக்கணும் இல்லையா? அப்படி இருந்தால் சொல்லுங்க, நான் போகலை. அழுத்தமாக கேட்டபோது குழலியின் எந்த பதிலும் இல்லை. மௌனமாக தலை குனிந்து அமர்ந்திருந்தவரின் முகத்தை மெல்ல நிமிர்த்தினாள். அவர் விழிகளில் நீர் மிதந்தன. ஏமா இப்படி அழுறீங்க? ஒரு ஊரில் நல்லா வாழ்ந்து அப்புறம் நொடிஞ்சு போய் அங்கே இருக்கிற சொத்தையெல்லாம் விற்றுட்டு வந்ததுக்கப்புறமும் திரும்ப அங்கே போகிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் புரியுதுமா. ஆனால் நான் தானே போக போகிறேன், அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு. இது என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட்டுமா. நான் படிக்கும்போதே ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு கனவுமா இது. அது நனவாகிற நேரம் வந்திருக்கு. தயவு செஞ்சு இதை கலைச்சிடாதீங்க. இது வரைக்கும் எனக்குன்னு நான் எதுவுமே உங்ககிட்ட கேட்டதில்லை. கேட்குறபடி நீங்களும் என்னை விட்டதில்லை. முதல் முறையாக ஒரு கோரிக்கையோடு உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். கெஞ்சலுடன் முழித்தாள். வெகு நேரம் யோசனையில் ஆழ்ந்திருந்த குழலியின் மெதுவாக கண்களை துடைத்தபடி நிமிர்ந்தாள். சரி, ஆனால் ஒரு சில கண்டிஷன் இருக்கு. அதுக்கு நீ சம்மதிச்சா போகலாம். மெதுவாக கூறிவிட்டு அவளுடைய தலையை பரிவுடன் கோதிவிட்டார். ம் சரி, என்ன கண்டிஷன் சொல்லுங்க கேட்போம். நிம்மதியாய் உற்சாகமாய் சிரித்தாள் பவி. இந்த வேலை முடிஞ்சதும் சாக்கு எதுவும் சொல்லாம நீ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லணும். அவள் முடித்ததும் ஒரு நொடியில் பவியின் முகம் தொட்டாச்சினுங்கே ஆனது. என்னது கல்யாணமா என புருவத்தை உயர்த்தினாள்.
இதயத்தை யாரோ இறுக்கி பிழிந்தது போல் வலிக்க ஆரம்பித்தது. அடுத்த கண்டிஷன், அந்த ஊர்ல நீ யார் வீட்டுக்கும் போகக்கூடாது. வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்த மாதிரி ஆயிடும். ஆமா என்று வெற்று பார்வையுடன் நிமிர்ந்த பவித்ரா ம் என தலையசைத்தாள். பிறகு ஒரு பெருமூச்சுடன், தேங்க்யூமா, என்னோட விருப்பத்துக்கு உங்க பிடிவாதத்தை விட்டு கொடுத்ததுக்கு. மெதுவாக அவருக்கு முத்தம் கொடுத்துவிட்டு கனவில் நடந்தது போலவே கிளம்பி கம்பெனிக்கு சென்றாள். அலுவலகத்தில் அவளுக்காக காத்திருந்த ரத்தினம் அந்த வார கடைசியிலேயே பொள்ளாச்சிக்கு கிளம்ப வேண்டும் என கூறினார். முதலில் இருவரும் சென்று அந்த இடத்தை பார்வையிட்டு வந்து அதற்கப்புறம் கொட்டேஷனை தயார் செய்ய வேண்டும் என முடிவு செய்தனர். அவர்கள் அந்த வாரம் முழுவதும் ஒருவித பரபரப்பை தொற்றிக் கொண்டது. அம்மாவை விட்டு பிரிந்திருக்க வேண்டும் என நினைத்தாலே புதிதாக ஒரு கவலை வந்து நெஞ்சுக்குள் முகாமிடுகிறது. உள்ளே கிளறிவிட்ட தீயாய் பழைய நினைவுகள் வேற இதயத்தை புடம் போட்டன. வார கடைசியில் தனக்கு தேவையானதையெல்லாம் அடுக்கி வைத்தாள். அம்மாவுக்கு வீரம்மா பாட்டியை துணைக்கு ஏற்பாடு செய்துவிட்டு கிளம்பினாள். விடியற் காலையில் பவித்ராவும் ரத்தினமும் பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் இறங்கினர். சென்னைக்கு மாறாக குளிர்ச்சியாக வீசும் காற்றும், உறக்கத்திலிருந்து எழ மறுத்து சோம்பலாய் விழி மூடாதிருந்த சூரியனும், அதிக இரைச்சல் இல்லாத சாலைகளும் வித்தியாசமான ஒரு அனுபவமாய் இருந்தது. பவித்ரா இங்கு வந்து பத்து வருடங்களாக இருக்கும். பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது பாட்டியுடன் வந்தது. பிறகு குழலியன் அவளை அனுப்ப மறுத்துவிட்டார். அந்த மண்ணில் மகிழ்ச்சியுடன் பாதம் பதித்த போது மனம் லேசாகி இருந்தது. கம்பெனி காரில் இருவரும் கெஸ்ட் ஹவுஸுக்கு சென்றனர். பிறகு அவள் குளித்து தயாராகிய போது பொள்ளாச்சி யூனிட்டிலிருந்து சிலர் வந்திருந்தனர். சைட் இன்ஜினியர் சதீஷையும் மேனேஜர் சூப்பர்வைசரும் இருவரையும் சந்தித்து ரத்தினம் அறிமுகப்படுத்தினார். மதியம் அனைவருமாக அவளுடன் ஊருக்கு சென்றபோது பெரிய மாற்றங்கள் எதுவுமின்றி முன்பு போலவே இருந்தது அந்த இடம். விழிகளில் ஒருவிதமான பிரமிப்புடன் காரிலிருந்து இறங்கிய ரத்தினம், வாவ், எவ்வளவு அழகு! இது உங்களுடைய கொள்ளு தாத்தா இதுன்னு நினைச்சா எவ்வளவு பெருமையா இருக்கே, உங்களுக்கு எப்படி இருக்கும்னு இப்ப புரியுது, ஒருவிதமான மலைப்பும் பெருமிதமுமாய் கூறினார். அந்த இடத்தில் காவலாளியும் அவன் மனைவியும் அங்கு வேலை செய்பவர்கள் அனைவரும் வரவேற்றனர். புதிதாய் வந்தவர்களுக்கு இடையே ரோஜா நிறத்தில் கம்பீரமான உயரத்துடன் பேசும் விழிகளோடு பெண்மைக்கு இலக்கணமாய் ஒரு அழகு தேவதை போல் நின்றிருந்த பவியை கண்டதும் அவர்களின் விழிகள் விரிந்தன. காவலாளி மட்டும் வேகமாக முன்னால் வந்தார். நீங்க செங்கமல நாச்சியார் வம்சம் தானே? குழலி அம்மா மக இல்லையா? அப்படியே அச்சியாசமா அம்மா மாதிரியே இருக்கீங்களே தாயி. ஏம்மா நீங்கெல்லாம் இங்க வர்றதே இல்லை? ஆதங்கத்துடன் கேட்டுவிட்டு பரவசத்தின் நடுங்கும் கைகளுடன் அவளை வணங்கியவர் ரத்தினத்திடம் திரும்பினார். எங்களுக்கு காலகாலமா சோறு போட்டு வளர்த்த குடும்பமா இவங்க. ராஜவம்சம் மாதிரி செழிப்பா இருந்தாங்க. திசைக்கு ஒருத்தரா செதறி போயிட்டாங்க. ஆனாலும் எங்க சின்ன எஜமானோட பாதம் இந்த இடத்துல பட்டது கொடுத்து வச்சிருக்கணும் என்றார் கண்ணீர் மல்க.
அவர் மனைவி ஓடி வந்து பவியின் கைகளை வாஞ்சையுடன் பற்றி, அப்படியே நம்ம பெரிய நாச்சியார் மாதிரியே கம்பீரமா இருக்கீங்க தாயி, திரும்பவும் நம்ம மாளிகையை நீங்களே வாங்கிட்டீங்களா? ஆர்வத்துடன் கேட்டாள். இல்லைங்க, நான் தான் இந்த பங்களாவை ஹோட்டலாக மாற்றி அமைக்கிற பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருக்கேன். அதுக்காகத்தான் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம் என்றவளுக்குள் ஒரு நீண்ட பெருமூச்சு. உடனே அந்த காவலாளி உற்சாகத்துடன் தன் ஊர்க்காரர்களை அழைத்து அறிமுகப்படுத்தினார். அனைவரின் விழிகளிலும் மரியாதை கலந்த பாசம் தெரிந்தது. மாளிகை வாசலை மிதித்த போது பழைய நினைவுகளை தூசி தட்டி பார்க்க ஆரம்பித்தது. அனைத்து அறைகளையும் பார்த்து கொண்டிருந்த போது அங்கே பல கால ஓவியங்களையும் பார்த்து கொண்டிருந்தாள். புதிதாக அந்த பங்களாவை வாங்கியிருக்கிறவர் இந்த விருப்பமில்லை என்றால் எல்லா புகைப்படங்களையும் தன்னுடன் எடுத்து சென்று விடலாம் என்று முடிவெடுத்தாள். அந்த வாரம் முழுவதும் அங்கு தங்கியிருந்த ரத்தினம் எல்லா பொறுப்புகளையும் அவளிடமே ஒப்படைத்து விட்டார். பிறகு இருவரும் கலந்து பேசி பிளான் போட்டு கொடுத்து அப்ரூவல் வாங்கிய பிறகே சென்னைக்கு கிளம்பி சென்றனர். மறுநாளே தன் பெரியப்பா வீட்டுக்கு சென்று வந்தாள் அவள். வெகு நாட்களுக்கு பிறகு அவரையும் பெரியம்மாவையும் சந்தித்த போது இருவருமே பெரிதும் நெகிழ்ந்து போயினர். அன்று பங்களாவை பார்வையிடவும் அதில் செய்ய வேண்டிய மாற்றங்களை பற்றியும் பேசுவதற்காக உரிமையாளர் வரப்போவதாக கூறினர். காலையில் தயாராகிவிட்டாள் பவித்ரா. பங்களாவிற்கு சென்றபோது வாசலிலேயே காத்திருந்தார் மேனேஜர். மேனேஜருடன் பேசிக்கொண்டே மாடி ஏறி அந்த வராண்டாவிற்கு திரும்பியபோது நெஞ்சம் உற்சாகமாயிருந்தது. அந்த கோடியில் வெளிப்புறமாய் நின்றிருந்த அந்த உருவம் முன்பே எங்கேயோ பரிச்சயமானது போன்ற ஒருவிதமான உணர்ச்சியை தோன்றியது. அருகே சென்று பார்த்தபோது தன் பேண்டின் இருபக்க கோட்டிலும் கைவிட்டபடி அலட்சியமாக நின்றிருந்த அந்த கம்பீரம் யாரையோ அவளுக்கு நினைவுபடுத்துவதாயிருந்தது. உடனே தறிக்கெட்டு ஓடிய நினைவுகளை கட்டுப்படுத்தினாள் அவள். காலடியோசை கேட்டதும் வேகமாக திரும்பிய அந்த மனிதனை கண்டபோது பவியின் காலுக்கீழ் பூமியே பிளந்தது போல் இருந்தது. பவி அவரை பார்த்ததும் மிகவும் அதிர்ந்து போனாள். பவி அப்படி யாரை பார்த்து அதிர்ந்து போனா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த பகுதி வரை காத்துருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.